கார்த்திகை தீபத்தன்று ஒரு குறிப்பிட்ட திசையில் விளக்கு ஏற்றினால் உங்கள் விதியை மாற்ற முடியும் என்று உங்களுக்கு தெரியுமா? சித்தர்கள் பல நூற்றாண்டுகளாக பாதுகாத்த ரகசியம் இது. Did you know that lighting a lamp in a specific direction on Kartigai Deepam can change your destiny? This is a secret that Siddhars have guarded for centuries. Karthigai Deepam என்பது வெறும் திருவிழா அல்ல. எம்பெருமான் சிவன் அடிமுடி காணாத அக்னி பிழம்பாக, ஜோதி வடிவாக காட்சி அளித்த நாள் இது. இந்த நாளில் அண்ணாமலையாரை மனமுருகி வேண்டினால் உங்கள் கர்மவினைகள் அனைத்தும் நெருப்பில் இட்ட பஞ்சு போல எரிந்துவிடும். வரும் டிசம்பர் நாலாம் தேதி உங்கள் வீட்டில் இருபத்தி ஏழு விளக்குகளை ஏற்றுங்கள். இது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும். உடல் ஆரோக்கியம் பெற நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்கள். சுத்தமான பசுநெய் ஊற்றி விளக்கேற்றுங்கள். ஓம் நம சிவாய. இது போன்ற மேலும் பல சித்தர் ரகசியங்களை அறிய சித்தரின் வழியில் பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.